இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளை ஆண்டவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுப்போமா? அன்பு தெய்வமே, மீண்டும் ஒரு புதிய நாளை தந்து எங்களுக்கு புதிய சிந்தனைகளையும் புதிய நோக்கங்களையும் புதிய குறிக்கோள்களையும் தந்து இந்த நாளில் உம்முடைய இறை வார்த்தையை தந்து எங்களை ஆசீர்வதிக்கும் போது ஆண்டவரே, நாங்கள் நன்றியுள்ள மக்களாக இருக்கின்றோம். உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த நாளை உம்முடைய பாதத்திலே வைத்து நாங்கள் ஆரம்பிக்கும் போது உம்முடைய தூய ஆவியின் அருள் எங்களிடமிருந்து இழந்து விடாமல் நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தும். உம்முடைய சிறகண்டையின் கீழ் வைத்து பாதுகாத்து வழிநடத்தி இந்த நாளில் நாங்கள் செய்யவிருப்பதை ஆசீர்வதித்து எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதியும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை தூய பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 4ஆம் அதிகாரம் 12வது இறைவார்த்தை. கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. அது ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது. எலும்பு மூட்டையும் மச்சையையும் அவ்வாறே ஊடுருவுகிறது. உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது. ஒரு சிலர் என்னிடம் கேட்பார்கள், ஃபாதர் உங்களிடம் கொஞ்சம் பேசலாமா, ஒரு கவுன்சிலிங் கிடைக்குமா, எனக்காக கொஞ்சம் ஜெபிப்பீர்களா என்று கேட்பார்கள். ஆனால் யாரும் ஃபாதர் எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனைக்கு ஒரு இறை வார்த்தை கிடைக்குமா என்று கேட்க மாட்டார்கள். அன்புமிக்கவர்களே, இறை வார்த்தை தான் பிரச்சனையிலிருந்து விடுதலை தருகின்ற பேராயுதம். பச்சிலையோ களிம்போ உன்னை குணமாக்கவில்லை, மாறாக வாழ்வு தருகின்ற எனது வார்த்தையே உன்னை குணமாக்கிற்று என்று சாலமோனின் ஞானம் 16வது அதிகாரம் 12வது இறை வார்த்தை சொல்லுகின்றது. ஆண்டவர் தனது வார்த்தையை அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார் என்று திருப்பாடல் 107 சொல்லுகின்றது. காரணம், கடவுளின் வார்த்தைக்கு உயிருண்டு, ஆற்றல் உண்டு, சக்தி உண்டு. நாம் செல்ல முடியாத இடத்தில் கூட இறை வார்த்தை ஊடுருவி சென்று குணமளிக்கக்கூடிய வல்லமை உடையது. நன்மையையும் தீமையையும் பிரிக்கக்கூடிய, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. இறை வார்த்தைக்கு துன்பங்களை பிரிக்கும் சக்தி உண்டு, துயரங்களை பிரிக்கும் சக்தி உண்டு, கண்ணீரில் இருப்பவர்களின் கண்ணீரை துடைத்து நம்பிக்கை தருகின்ற சக்தி உண்டு. இந்த இறை வார்த்தை உங்களின் இதயத்திற்கு வரும்போது இதயத்திலிருந்து வாழ்வுக்கு தேவையில்லாதவற்றை வெட்டி மாற்றுகின்ற சக்தி உண்டு.
நோயோடு போராடி ஒருவருக்கு நான் ஒரு இறைவார்த்தையை கொடுத்தேன். அது எந்த இறைவார்த்தை என்றால் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24வது இறைவார்த்தை. எனது தழும்புகளால் நீங்கள் குணமடைந்தீர்கள். தினமும் நம்பிக்கையோடு வேண்டுதலோடும் தியானித்து ஜெபித்து வந்த அந்த நபருக்கு இருந்த அனைத்து நோய்களும் குணமடைந்து இன்று நலமாக இருக்கிறார். எனது தழும்புகளால் நீங்கள் குணமடைகின்றீர்கள் என்பது ஆண்டவர் இயேசுவின் காயங்கள் ஆற்றப்பட்ட தழும்புகள். அந்த தழும்புகள் நமக்கும் வேண்டும். காயங்கள் ஆற்றப்பட வேண்டும், தழும்புகளாக மாற வேண்டும். அப்பொழுதுதான் பூரண குணம் கிடைக்கின்றது. அதனால் தான் என் தழும்புகளால் நீங்கள் குணமடைகின்றீர்கள் என்று சொல்லப்படுகின்றது. அன்புமிக்கவர்களே, நோயோடு இருப்பவர்கள் இந்த இறைவார்த்தையை தியானியுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நோயிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். ஆண்டவர் இயேசு ஒரு வார்த்தை சொல்ல அவர்கள் குணமடைந்தார்கள். வார்த்தை சென்று சேர்ந்தவுடன் அவர் நலமடைகிறார். லாசரே வெளியே வா என்ற இறை வார்த்தைக்கு உயிர்ப்பிக்கும் சக்தி உண்டு. எனவே இந்த நாளிலே இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் நமக்கு கிடைக்க ஜெபிப்போம். இது ஒரு முக்கியமான இறைவார்த்தை. எபிரேயர் 4:12, உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது என்பது இறைவார்த்தை. இது இன்றைய நாளிலே நமக்கு கிடைக்கட்டும், நம்மை வழிநடத்தட்டும், நம்மை ஆசீர்வதிக்கட்டும், நம்மை நிறைவுள்ள மகிழ்ச்சியுள்ள மக்களாக மாற்றட்டும். ஆமீன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.